வணக்கம். இந்த பதிவு உழைத்து சாப்பிட்ற திருநங்கைகளுக்கு கிடையாது. அதற்கு மாறாக மக்கள் பணத்தை ஏமாற்றி சாப்பிட்ற திருநங்கைகளுக்கு தான் இந்த பதிவு. இன்னைக்கு அடிக்கிற அடியில எந்த ஒரு திருநங்கையும் பாலினத்தை காரணம் காட்டி மக்கள்கிட்ட பணத்தை பறிக்க கூடாது. வாங்க பொழக்கலாம். முதல்ல திருநங்கைகள்னா என்னன்னு பார்த்துருவோம். திருநங்கைகள் திருநம்பிகள்னு ரெண்டு பேர் இருக்காங்க. திருநங்கைகள்னா ஆணா இருந்து பெண்ணா மாறத்து, திருநம்பிகள்னா பெண்ணா இருந்து ஆணா மாறத்து. பெண்ணா இருந்து ஆணா மாறுற இந்த டோரா புஜ்ஜி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இவங்க எல்லாருமே கவர்மெண்ட் தான் இருக்காங்க. ஆனால் இந்த திருநங்கைகள் தொல்லை தான் தாங்க முடியல. இப்போ எல்லாம் பஸ் ஸ்டாண்டுக்கு போனாலே அங்கே பஸ் இருக்குதோ இல்லையோ, ஒவ்வொரு பஸ்ஸுலேயும் ஒரு திருநங்கை கண்டிப்பாக இருக்கும். அப்படி பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு ஒரு திருநங்கை சுற்றிட்டு இருந்தா, இப்படியே தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லேயும் எவ்வளோ திருநங்கைகள் இருக்குன்னு கணக்கு பண்ணால்
அறிவிட்ட நாதாரிகளா, ஒண்ணு இல்லையா இங்க பேசிக்கிட்டு இருக்கியா?
உண்மையாகவே ஏதாவது ஒரு வேலையில் போய் உழைச்சி சம்பாதிக்கிற, இல்லை பாலியல் தொழில் கூட செஞ்சு சம்பாதிக்கிற திருநங்கையை கூட விட்டுடலாம். மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிற திருநங்கைகளை என்ன பண்ணுறது? சும்மாவே வராங்க, ஒரு கடைக்கு வராங்க, ஒரு எலுமிச்சை பழத்தை சுற்றிட்டு சுற்றி போட்டு காலை மெச்சிட்டு போயிட்டா அந்த கடைக்கு நல்ல லாபம் வருமா?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
நான் சொல்றேன்,
எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா சொன்னாங்க, சமீபத்தில் அவங்க ஒரு கோவிலுக்கு போயிருந்தாங்களாம். அப்போ ஒரு திருநங்கை அவங்ககிட்ட வந்து காசு கேட்டாங்களாம். அவங்களும் காசு இல்லைம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த திருநங்கை விடாமல், ஏம்மா காசு இல்லாமல கோயிலுக்கு வந்திருப்ப, எவ்வளோ காசு வச்சுக்கிற எடுமான்னு சொல்ல, ஏம்மா என்கிட்ட சில்லறை இல்லைம்மா, ஐநூறு தாம்மா இருக்குன்னு சொல்லி அந்த ஐநூறுரூபா எடுத்து காமிக்க, உடனே வெடுக்குன்னு அந்த திருநங்கை பிடிங்கினாங்களாம். ஏம்மா காசு ஏன் பிடுங்கின, காசை கொடுமா ஒழுங்கு மரியாதையா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்க, இப்போ என்ன என்ன நான் காசு எடுத்துன்னு ஓடியாப்பா போகிறேன், இருமா கொஞ்சம் பொறுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐநூறுரூபா எடுத்து மணி பர்ஸில் வச்சுக்கின்னு நானூறுரூபா எடுத்து அந்த அம்மா கிட்ட கொடுத்துருக்காங்களாம். என்னம்மா இது பகல் கொள்ளையாகுது, ஏன் ஐநூறுரூபா எடுத்துக்கின்னு நீ நூறுரூபா எடுத்துங்கிற, என் காசு மொத்தமாக கொடுமான்னு சொல்ல, ஏம்மா இந்த நூறுரூபா வச்சு நான் ஒன்றும் கோட்டை கட்ட போகிறதில்ல, ஒரு அரைப்படி அச்சு வாங்கி அதில் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவேன், இதுக்கு போய் ஏம்மா இப்படி பேசிங்கிற, போம்மா போம்மா போய் வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக நடந்து போயிட்டாங்களாம். அந்த அம்மா என்கிட்ட வருத்தமாக சொன்னாங்க, ஒவ்வொரு ரூபாயும் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஒரு நூறுரூபாய் அசால்ட்டாக நின்ன இடத்துலேருந்து பிடிங்கின்னு போகிறாங்கன்னா இவங்களை என்ன சொல்லலாம்? திருடுங்க தானே, திருடுங்க சொல்லலாமா? இதே வேலையை ஒரு ஆணோ இல்லை பெண்ணோ அந்த நூறுரூபாய் பிடிங்கின்னு போயிருந்தா நம்ம சும்மா விட்டுருப்போமா? கும்பலாக ஓடி போய் அவனை பிடிச்சி அடித்து பொழந்திருக்க மாட்டோமா? அதே ஒரு திருநங்கை பண்ணும்போது அவங்களாம் பண்ண முடியும், அவங்க சாப்பிட்டு விட்டா பலிச்சிரும். இப்போ உனக்கு கல்யாணம் ஆகாது சொன்னால் உனக்கு கல்யாணமே ஆகாது, அவங்க என்ன வாயில் என்ன வருதோ அது உனக்கு பலிச்சிரும். அப்போது திருநங்கையும் திருடனும் ஒன்று தானே?
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாய்யா.
நான் வந்து எல்லா திருநங்கையும் சொல்லலை, உண்மையாகவே உழைச்சி சாப்பிட்ற திருநங்கை இருக்காங்க, அவங்கள நான் எதுவும் சொல்லலை. இது போல் திருடி சாப்பிட்றவங்கள என்ன பண்ணலாம்?
உண்மைதாங்க. ஏன் மற்றவங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு நானே அனுபவிச்சுக்கிறேங்க. நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருந்தேன். அப்போது ஒரு நாள் ஹாஸ்டலுக்கு பஸ்ஸில் கிளம்பி போயிட்டு இருந்தேன். அப்போது பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு நின்றுட்டு இருந்தது. அந்த நேரம் பார்த்து பஸ்ஸுக்குள்ளே நுழைஞ்ச ஒரு திருநங்கை உள்ளே இருந்தவங்ககிட்ட எல்லாம் கைத்தட்டி அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு காசு வசூல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு திருநங்கைனா யாருன்னு தெரியாது. அதனால அக்கான்னு தான் சொல்லி கூப்பிட்டேன். என்கிட்ட வந்த திருநங்கை காசு கேட்டாங்க. இல்லைக்கா, நான் ஹாஸ்டலில் படிக்கிறேன், காசு தேவைப்படுதுக்கா, பஸ்ஸுக்கு போகிறதுக்கு கரெக்டாகுதுக்கா, என்கிட்ட இல்லைக்கான்னு சொன்னேன். காசு வச்சுக்கினே இல்லை சொல்லிட்டு பாரு புறம்போக்குன்னு சொல்லி என் தலையிலே வலுவாக கொட்டிட்டு போயிட்டாங்க. அந்த வலி எனக்கு இப்பயும் வலிச்சிட்டு தான் இருக்குது. அப்போ தெரியல, இப்போ தான் தெரியுது. இவங்க ஏதோ நம்மக்கிட்ட உழைச்சி சம்பாதிச்சு காசை கொடுத்துட்டு அதை நம்ம கொடுக்காத மாதிரியும் ஏதோ கடன்காரனை அடிக்கிற மாதிரி அடிச்சதெல்லாம் எனக்கு இப்போ தான் புரியுது.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க, டெல் மீ.
ஒரே குழப்பமா இருக்கு சார்.
நான் சொல்றேன்.
இது போல திருநங்கைகளோட முழு நேர வேலை என்னன்னா ஏமாந்த மக்கள்கிட்ட எல்லாம் அடித்து காசை பிடுங்குறது. இதெல்லாம் வழிப்பறி தானே.
இப்ப என்ன செய்வீங்க? இப்ப என்ன செய்வீங்க?
ஒரு காலத்தில் இவங்களை பார்த்து சரி பாவமாக இருக்கு ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னு பாவம் பார்த்து காசு கொடுத்த காலம் போய் இப்போது பயந்துக்கிட்டு காசை கொடுக்குற காலம் ஆயிருச்சு. ஆமாங்க, உண்மையாக தான். தினமும் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியுமா? ஒரு கடைக்குள்ளே நுழைஞ்சாலே ஒவ்வொரு நாளும் நூறு இரநூறு நூறு இரநூறு பொருளும். ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு கிரிவலத்துலேயும் போய் கலந்துக்கிட்டாங்கன்னா எவ்வளோ காசு வசூல் பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது.
என்ன இது?
விதவிதமான துணிகள், பைக்கு, செல்ஃபோனு, வீடு எல்லாம் வாங்கி இப்போது சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் மக்களுடைய பணம். மக்கள் ஏமாந்து ஏமாந்து பணம் கொடுக்க கொடுக்க தான் இது போல் பணம் பிடுங்குற திருநங்கைகள் எல்லாம் வளர்ந்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் திருநங்கையாக இருந்தால் நிறைய கலெக்ஷன் வருது, காசு வருதுன்னு சொல்லிட்டு நிறைய ஆம்பளைங்களே ஷேவ் பண்ணிட்டு சேலை கட்டிக்கின்னு ரோட்டில் வந்து எல்லாக்கிட்டையும் கை தட்டி காசு கேட்டுட்ருக்காங்க. இது மாதிரி ஒரு நிலைமை உருவாக்குனது யார்? நம்ம தான். அரசாங்கம் ஒன்றும் இவங்களை நட்டாத்துல விட்டு இல்லை. இவங்களையும் ஆண் பெண் மாதிரி மூன்றாவது பாலினம் அப்படின்ற ஒரு பட்டியலில் சேர்த்து அவங்களுக்கு கல்வி, உணவு, வேலைவாய்ப்புன்னு எல்லாத்துலேயுமே சலுகை அள்ளி கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தும் அதை பயன்படுத்தாமல் நிறைய திருநங்கைகள் இப்படி சாலையோரத்துலேயும் கோவில்கள்லையும் வந்து மக்கள்கிட்ட பணம் பறிக்கிறது நடந்துக்கிட்டு தான் வருது. ஒரு சில நல்ல திருநங்கைகள் மக்கள் என்ன விருப்பப்பட்டு கொடுக்குறாங்களோ அவங்களோட தகுதிக்கேற்ப அது ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ இல்லை நூறு இரநூறோ எதுவாக இருந்தாலும் அவங்க கொடுக்குறத மட்டும் வாங்கின்னு கம்முன்னு போயிடுவாங்க. அதை விட்டுட்டு நம்ம பத்து ரூபாய் கொடுத்தா இது பத்தாது, நூறுரூபா கொடு, இரநூறுபா கொடுன்னு ஏதோ கொடுத்து வச்ச காசை கேட்குற மாதிரிலாம் மக்கள்கிட்ட கொடுமை பண்ணி அடித்து பிடுங்கிலாம் காசு வாங்கின்னு போக மாட்டாங்க. அப்படி பிடுங்கிக்கின்னு போகிறவங்களுக்கு தான் இந்த காணொளி.
தமிழக அரசே திருநங்கைகள் நலன் மேம்பாடு கருதி எல்லா வேலைவாய்ப்பும் தராங்க. அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் அவங்கள எல்லாரும் போற்றும்படி மே பதினஞ்சாம் தேதி சர்வதேச திருநங்கைகள் தினமாக அறிவித்து அதை கொண்டாடிட்டும் வராங்க. இப்படி அரசாங்கம் கொடுக்குற சலுகைகளை முறையாக பயன்படுத்தியவர்கள் தான் இப்போது நிறைய பேர் டாக்டர் ஆயிருக்காங்க, நிறைய பேர் போலீஸ் ஆயிருக்காங்க, நிறைய பேர் நிறைய அரசு பணிகளில் இப்பையும் வாங்கிட்டு தான் வராங்க. இவங்களெல்லாம் கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். நம்ம மக்களுக்கு திருநங்கைகள் மேலே ஒரு பயம் கலந்த மரியாதை இருக்குது. இதை மூட நம்பிக்கைன்னு கூட சொல்லலாம். இந்த மூட நம்பிக்கையிலிருந்து எப்போ நம்ம மக்கள் மீண்டு வராங்களோ அப்போ தான் இந்த திருநங்கைகள் எல்லாம் ஒழிக்க முடியும். திருநங்கைகள் மேலே அப்படி என்ன மூட நம்பிக்கை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தம்பி அவங்கெல்லாம் திருநங்கைகள், அவங்கெல்லாம் சாப விட்டா அப்படியே பழிச்சிரும், அவங்கெல்லாம் கடவுளுக்கு சமமானவங்க, அவங்ககிட்டலாம் எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்கூடாது அப்படின்னு நிறைய பெரியவங்க இப்போ இருக்கிற இளம் தலைமுறையினரை சொல்லி சொல்லி அவங்க அப்படியே மடக்கி முடக்கி வச்சுருக்காங்க. இதுவே மிகப்பெரிய தப்பு தான். இதெல்லாம் மாற்றணும்னா மூட நம்பிக்கையை ஒழிக்கணும். மூட நம்பிக்கையிலிருந்து மக்கள் வெளியே வரணும். திருநங்கைகளை கடவுள் நினைக்கிற அந்த மனப்பான்மையிலிருந்து நீங்கள் வெளியே வரணும். திருநங்கைகளும் ஒரு மனுஷங்க தான். அவங்க ஒன்றும் வானத்திலிருந்து அப்படியே குதிச்சு வரல. அவங்களும் மனுஷனாக பிறந்து ஆணாக இருந்து பெண்ணாக மாறினவங்க தான். அப்படி இருக்கும்போது அவங்களை எப்படிங்க நீங்கள் கடவுள் சமமாக பார்ப்பீங்க? எந்த கடவுளும் கொடுக்குமே தவிர புடுங்காது. ஆனால் புடுங்குறாங்கன்னா அவங்க கடவுளே கிடையாது. அப்படி இருக்கும்போது காசை பறிக்கிறவங்களை எப்படி நீங்கள் கடவுள் சொல்லுவீங்க? இப்போ ஒரு திருநங்கை வந்து ஒரு ஆம்பளை கிட்ட காசு கேட்குறாங்க. அவங்க காசு தரலன்னா அவங்க சாப்ப விட்டுருவாங்களாம். டேய் உனக்கு கல்யாணமே ஆகாதுடா போடா அப்படி சொல்லி சாப்ப விட்டுட்டாங்கன்னா அவனுக்கு கல்யாணமே ஆகாதான். இப்படி ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. அப்படி இல்லைன்னா அவங்க வேற ஏதாவது சாப்பிட விடுவாங்கன்னா அது அப்படியே பலிச்சிருமா. மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு சாப்பிட்றவங்களோட சாபமே பலிக்குதுன்னா உழைச்சி சாப்பிட்றவங்களோட சாபம் பலிக்காமல போவோம். அப்போ நம்ம சாபத்தை என்ன சொல்லுது? ஒவ்வொரு ரூபாயும் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். அதை நின்ன இடத்துல இருந்து ஒரு செகண்ட்ல பறிச்சுன்னு போற பகல் திருடர்களை என்ன செய்வது? நானும் அனுபவிச்சுக்கிறேன், அதனால தான் பேசுறேன். இன்னும் திருநங்கைகள் குறித்து நிறைய பேச வேண்டியிருக்கு. அதையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதையெல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.